முளைப்பாரி போகும்னு நினைக்கிறேன். கரெக்டா? என்னஜி?
ஆமாம் ஜி.
நேரம் போகாது முளைப்பாரி.
இந்த கோயில் முளைப்பாரி போகும்.
இல்லை ஜி, இது முந்தாள் முடிஞ்சிச்சு.
போயிடுச்சா?
ஒட்டகை பிரிச்சுட்டு இருக்கிறாங்க முளைப்பாரி.
உனக்கு நான் விட்டா அங்கே வரேன் ஏறி. இதெல்லாம் என்னைக்கு தீரப்போன்னு தெரியல இந்த தேனி. ஒரு ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா என்ன ஆகும்?
போகவே
போதும் மெசேஜ் என்ன தெரியும். ரொம்ப
இந்த மெசேஜையும் பார்க்க வேண்டியதில்லை. இந்த மெசேஜையும் பார்க்க வேண்டியதில்லை. பார்த்தா நேரம் பத்தாது.
பார்க்குறதே இல்லைண்ணே.
பார்த்தா நேரம் பத்தாது. அதுக்கே இருக்கிற நேரம்.
ஆமாம் ஆமாம்.
இதாச்சு. ஒரு வீடியோ இதாச்சு ஜி.
ஜி 2 நிமிஷம் போட்டாச்சு.
இந்த அங்கே வாங்க. இந்த அப்படியே எனக்கு திரும்பி வீடியோ போடும்.
இந்தாங்க.
இந்த வீடியோ அமுக்குங்க, நான் பேசுகிறேன். ராமராஜ், இந்து எழுச்சி முன்னணி தேனி மாவட்ட தலைவர். அல்லிநகரம் SNR ஜங்ஷன்லேருந்து இந்த கார், இப்போ நான் ஏறி வந்திருக்கிற கார் வந்து புறப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கு. அந்த SNR ஜங்ஷன்லேருந்து அரவிந்த் கண்ணாஸ்பத்திரியத்தையும் தாண்டி இருக்கோம். 10 நிமிடம் நேரம் எடுத்திருக்கோம். இதை பாருங்கள், திரும்ப இதை இப்படி காமிங்க, இந்த பக்கம் காமிங்க, இதை பாருங்க, காமிங்க, எங்கிட்ட திருப்புங்க பாருங்க. பயங்கரமான டிராஃபிக். இது தொடர்ந்து சில ஆண்டுகளாக தேனியில் வந்து ஒரு பெரிய இடையூறாக இருக்குது. தேனி மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் உடனடியாக நேரில் வந்து பார்வையிடுங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எவ்வளவு டிராஃபிக் இருக்குது, பொதுமக்கள் வந்து எவ்வாறு பாதிக்கப்படுறாங்க, ஒரு ஆம்புலன்ஸ் வந்தால் விலக முடியுமாங்கிறத யோசிங்க. தயவுசெய்து ஒரு உயர் மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து கவனம் கொடுக்கணும். நாங்களும் கெஞ்சி பார்க்குறோம், கூத்தாடி பார்க்குறோம், மனு கொடுத்து பார்க்குறோம், ஃபேஸ்புக் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக எடுத்து சொல்கிறோம், எந்த கவனமுமே இல்லை. தயவுசெய்து நீங்கள்லாம் அதிகாரத்தில் பிறந்து நீங்கள் அதிகாரிகளாக தேனியில் வந்திருக்கீங்க. அதிகார வர்க்கம் உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் ஒரு உத்தரவு போட்டாதான் எந்த விஷயத்தையும் சரி பண்ண முடியும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேனி அல்லிநகரத்துக்குள்ளே திட்டச்சாலை நிறைய இருக்குது, இணைப்பு சாலை இருக்குது, நிறைய பைபாஸ், புது பைபாஸு, மேலும் வந்து பார்த்தீங்கன்னா பழைய பைபாஸ், இதெல்லாம் இணைப்பு சாலைகள் இருக்குது. இதெல்லாம் இணைக்கலாம். இணைச்சா டிராஃபிக் வந்து ஈஸியாக குறையும். ஏன் மக்களை இப்படி வந்து வதைக்கிறீங்க, ஏன் இப்படி வேடிக்கை பார்க்குறீங்கன்னே தெரியல. ரொம்ப ஒரு வருத்தமான பதிவாக இதை பதிவிடுறேன். உடனடியாக அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் உங்களை தேனி மாவட்ட இந்து எழுச்சி முன்னணி சார்பாக மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாப்பிள சொல்லுங்க. மாப்பிள மாப்பிள சொல்லுங்க. ரொம்ப கொஞ்சமா இருக்கா?
இந்த இல்லை பார்த்து.
அவனே போதும். நான் 5 மணிக்கு இருந்தா போக முடியாது மாப்பிள.
ஆ.